ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புதுசாக ரிலீஸ் ஆன ஹவுஸ்ஃபுல் ஃபைவ்ன்ற ஹிந்தி மூவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் ரெண்டு கிளைமேக்ஸ் வச்சுருப்பாங்க. ஆக்சுவலாக இது க்ரைம் த்ரில்லர் மூவி. எந்த அளவுக்கு ஒரு ஃபன்னாக எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஃபன்னாக எடுத்திருப்பாங்க. என்னடா இது க்ரைம் த்ரில்லர் மூவியா காமெடி மூவியான்ற அளவுக்கே கன்ஃபியூஸ் ஆகிடுவோம் நம்ம. ஏன்னா ஒருத்தர் கூட சீரியஸாக இருக்க மாட்டாங்க இந்த படத்தில். ரொம்ப ஃபன்னாகவே இருக்கும். இங்கே என்னதான் நடந்துட்டு இருக்குன்னு நம்மள அப்படியே கட்டி ஒரு இடத்துல உட்கார வச்சிடும். நம்ம கிளைமேக்ஸ் வரைக்கும் இந்த படத்தை பார்த்தே ஆகணும், என்னதான் நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுன்ற மாதிரி ஒரு ஆர்வத்தை மட்டும் இந்த படம் நம்மளுக்கு கொடுக்கும். அதனாலேயே கண்டிப்பா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷியோரா உங்களுக்கு இது பிடிக்கும். அப்படி பிடிச்சிச்சின்னா யூடியூப்ல புதுசா ஹைப்புன்ற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ஹைப் பண்ணீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம வீடியோஸ் நிறைய பேருக்கு காட்டும். எனக்காக அதை பண்ணிட்டு அப்படியே வீடியோவையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த படத்தோட கதையை ரிவீல் பண்ண விரும்பல, டைரக்டா நம்ம வீடியோக்குள்ள போலாம் வாங்க. படம் ஸ்டார்டிங்லேயே வந்து ஒருத்தர் ரொம்ப பதட்டத்தோட பயத்தோட ஓடிட்டு இருக்காரு. இவர் எங்க ஓடுறாருன்னு தெரியல, யாருக்கோ பயந்து ஓடிட்டு இருக்காரு. கடைசியா ஒரு ரூம்குள்ள போய் கதவு சாத்திக்கிறாரு. அந்த கில்லர் அந்த இடத்துக்கும் வந்துடுறான். இவன் நம்மள விடமாட்டான் போலியேன்னு சொல்லிட்டுன்னு அவரும் பதறி அடிச்சு ஓடுறாரு. இவர் கொஞ்சம் ஏஜ்டா இருக்கிறதுனால இவர்னால அவங்க கிட்ட இருந்து தப்பிக்க முடியல. இவர் அந்த இடத்துல அவன் காலி பண்ணிடுறான். இந்த இடத்துல படத்தோட பேர் ஹவுஸ்ஃபுல்லுன்னு போடுறாங்க. இதெல்லாம் நடக்கிறது ஒரு பெரிய கப்பலுக்குள்ளதான். உலகத்திலே ஒன் ஆஃப் the பெரிய பணக்காரர் வந்து அவரோட நூறாவது பிறந்த நாளை இந்த கப்பல்ல கொண்டாட போறாரு. அந்த பார்ட்டி ரொம்பவே பெருசாவும் பயங்கரமாவும் இருக்க போகுதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படத்துல வந்து ஒரு ஒருத்தரையும் காமிக்கிறாங்க. மாயா தேவுன்றவரு போர்ட் ஆஃப் டைரக்டர் சிஇஓன்னு சொல்லிடலாம். பேடின்னு சொல்லிட்டுன்னு ஒருத்தரை, இவரு இந்த மாயாவோட பாய் ஃப்ரெண்டா இருப்பாங்க. இது மாதிரி ஒரு ஒருத்தரையும் காமிச்சிட்டு இருக்கும் போது ஒரு ஃபோன் கால் வருது. எல்லாரும் அப்பா இருக்க ரூமுக்கு வாங்க அப்படின்னு சொல்லின்னு இவங்களும் ஓடி போய் பார்த்தா அவங்க அப்பா ரஞ்சித் இறந்துடுறாரு. டாக்டர் இவர் இறந்துட்டாரு, இதுக்கு மேல இவரை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லியும் சொல்லிடுறாரு. இவருக்கு தான் நாளைக்கா நூறாவது பிறந்த நாள், அதுக்கு முன்னாடி நாள் இவர் இறந்தும் போயிடுறாரு. இவரோட செக்யூரிட்டி ஒருத்தரை காமிக்கிறாங்க. அவனும் ரொம்பவே ஃபீல் பண்றான். சரி, இந்த நியூஸ்லாம் தெரிஞ்சா நாளைக்கா பார்ட்டிலாம் பண்ண முடியாது, நம்ம கேன்சல் பண்ணிடலாம்னு சொல்றப்ப, இல்ல இப்போதைக்கு வந்து இந்த நியூஸை வந்து வெளியில விட வேண்டாம், இவர் வந்து இறந்தது யாருக்கும் தெரிய வேணாம், நம்ம நாளைக்கா பார்ட்டி பண்ணலாம், நம்ம அப்பாவோட கடைசி பிறந்த நாளுன்னு சொல்லிட்டுன்னு சொல்லி இவங்க பேசிட்டு இருக்காங்க. இவர் இறந்ததுனால இவரோட அட்வொகேட் லூசின்றவங்க இங்க வராங்க. ஆக்சுவலா அவர் இறக்கறதுக்கு முன்னாடி நிறைய ப்ரொசீஜர்ஸ்லாம் பண்ணியிருக்காரு, அதெல்லாம் என்னன்னு சொல்லி பார்க்கலான்னு இவங்க சொல்லுவாங்க. எல்லாரும் வந்து இந்த ரஞ்சித்தோட பையன் தேவதான் நெக்ஸ்ட் இந்த சொத்துக்கான வாரிசாவும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கான உரிமையாளராகவும் இருப்பான்னு சொல்லி எல்லாரும் நினைச்சிட்டு இருக்க டைம்ல இந்த லூசி போட்டு காட்டுற இந்த ஆலோகிராம்னால எல்லாமே மாறிடுது.
ஃபர்ஸ்ட் இந்த ஆலோகிராம் வீடியோ வழியா இவர் வந்து அவரோட குக்கு கிட்டயும் செக்யூரிட்டி கிட்டயும் ரொம்ப நல்லாவே பேசுறாரு. அதுக்கப்புறம் திட்டவும் செய்யறாரு. இங்க கூஷின்னு ஒரு கிளி இருக்கு. அந்த கிளியும் இவர் பேசுறது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கு. அப்ப வந்து இவர் லூசி கிட்ட போய் நீயும் நானும் அன்னைக்கு ரொம்ப நல்லாவே என்ஜாய் பண்ணோம்ல, அந்த நைட்டை என்னால மறக்கவே முடியாதுன்னு சொல்லியும் சொல்லுவாரு. இதே மாதிரி இந்த மாயா கிட்டயும் போய் அன்னைக்கு நைட் ஞாபகம் இருக்கான்னு சொல்லி இவர் கேட்டுட்டு இருப்பாரு. இவர் கூட இருக்க பொண்ணுங்களெல்லாம் கூட விட்டு வைக்க மாட்டார் போல. பொண்ணுங்க விஷயத்துல ரொம்பவே வீக்கா இருக்காரு. அதை பத்தி எல்லாம் பேசி முடிச்சுட்டு இவரோட பையன் தேவ் கிட்ட போறான். தேவ், இது எல்லாமே உனக்காக தான் இருக்கணும், நீ வந்து என்னோட பையன், ஆனா நீ என்னோட ரெண்டாவது பொண்டாட்டியோட பையன், எனக்கு முதல் பொண்டாட்டி இருக்கா, எத்தனை பொண்ணும் கூட இருந்தாலும் இவ தான் என்னோட காதலி, இவ தான் என்னோட வாழ்க்கைன்னு சொல்லி அவ போட்டோவையே தடவிட்டு இருப்பாரு. அப்புறம் இவளுக்கு வந்து ஒரு பையனும் இருக்கான், அவன் பேரு ஜாலி, அவன் தான் வந்து இந்த சொத்துக்கான வாரிசா இருக்க போறான், நீ அவன் கூடயே இருக்கணும்னு சொல்லி இந்த தேவ் கிட்ட சொல்லுவாரு. ஆனா அந்த ஜாலிக்கு வந்து இந்த சொத்தெல்லாம் வேணான்னு சொல்லிட்டானா நீங்க எல்லாருமே இதை வந்து பிரிச்சு எடுத்துக்கலாம், எனக்கு நோ ப்ராப்ளம். ஆனா அவன் அப்படி சொல்லல, இந்த ஜாலி இப்போ வரப்போறான் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாவே சொல்லுவாரு. அதுக்கப்புறம் அந்த ஜாலின்றவன் வரட்டும்னு எல்லாரும் வெயிட் பண்றாங்க. இந்த கப்பலுக்குள்ள வரவங்க எல்லாருக்குமே கையில ஒரு பேண்ட் கொடுக்குறாங்க. அந்த பேண்ட்ல டைமண்ட்ஸ் கல் மாதிரியும் இருக்கு. இவங்க எல்லாரும் ஜாலிக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜாலி வந்து லெஃப்ட் ஹேண்ட் பழக்கம் உடையவன். அவனோட இடுப்புக்கு கீழேயும் ஒரு தழும்பு இருக்கும். அதுக்கப்புறம் அவன் ஒரு ஃபாரினரை கல்யாணம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி இந்த லூசி சொல்லிட்டு இருப்பான். இவங்க எல்லாம் இந்த லூசிய ஒரு மாதிரி பார்த்து வலிஞ்சிட்டு இருப்பானுங்க. அவ சொல்றதை கேக்குறாங்களா இல்லையான்னு தெரியல, ஒரு மாதிரி இவளை ஜொல்லு விட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. இவ வேற பேப்பர்ஸை கீழே போட்டுட்டு குனிஞ்சு குனிஞ்சு எழுந்துட்டு இருப்பா. நீ குடு நானே பாத்துக்கிறேன் இதுன்னு சொல்லி மாயா எல்லாத்தையும் வாங்கிப்பா. இவங்க இப்படி பேசிட்டு இருக்கும் போதே ஜாலி வந்துருவான். ஓ நீங்க தான் ஜாலியான்னு சொல்லி welcome பண்ணிட்டு இருப்பாங்க. இவனும் நல்லா பேசிட்டு இருப்பான். ஆக்சுவலா ஜாலி ஒரு ஃபாரினரை கல்யாணம் பண்ணிக்கிறதா தானே இருந்தது, இவங்களை பார்த்தா ஃபாரினர் மாதிரியே தெரியலன்னு சொல்லி இந்த லூசி சொல்லுவா. நான் ஆப்கானிஸ்தான்ல இருந்து வரேன், நான் ஃபாரினர் தான். ஃபாரினர்னா என்ன, வெஸ்டர்ன் கல்ச்சர் இருக்கவங்க தான் ஃபாரினரா? நான் ஆப்கானிஸ்தான், நான் ஃபாரினர் தான், இவரை கல்யாணம் பண்ணியிருக்கேன். அப்படியே இந்த ஜாலியும் சொல்லுவான், என்னோட இடுப்பு கீழேயும் வந்து தழும்பு இருக்கு பாக்குறியா அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு, எதுக்கு என்ன இவ்வளோ சந்தேகப்படுறீங்க, என் பாஸ்போர்ட்டும் இருக்கு, நான் என்னோட ஐடி எல்லாமே தரேன்னு சொல்லி பேசிட்டு இருக்கப்ப இன்னொரு கப்பல் வர சவுண்டும் கேட்கும். பார்த்தா இன்னொரு ஒரு ஜாலியும் வந்திருப்பான். அவனும் ஒரு பொண்ணு கூட வந்திருக்கான். இவன் ஜாலி நம்பர் டூ. பாருங்க எனக்கும் தழும்பு இருக்குன்னு சொல்லி அவன் தழும்ப காமிப்பான். இவன் இது மாதிரி எல்லாம் இவங்க பேசிட்டு இருக்கப்ப இந்த பொண்ணு பார்த்தாலும் ஃபாரினர் மாதிரியே தெரியலையேன்னு சொல்லி கேட்பாங்க. இவ ஃபாரினர் கிடையாது, ஸ்ரீலங்கா அப்படின்னு சொல்லி இவ சொல்லுவா. ஏற்கனவே ஜாலின்னு ஒருத்தன் வந்திருக்கான், நீ ரெண்டாவது ஜாலி, அது எப்படி ஏற்கனவே ஒருத்தன் ஜாலின்னு வந்திருப்பான், நான் தான் உண்மையான ஜாலின்னு சொல்லி இந்த ஜாலி நம்பர் டூ சொல்லுவான். இவன் இப்படி பேசிட்டு இருக்கப்பவே ஜாலி நம்பர் த்ரீ வருவான். அதுவும் ரொம்ப ஆர்வமா குதிச்சு குதிச்சு வந்துட்டு இருப்பான். இந்த செக்யூரிட்டி, என்னம்மா இது ட்ரெஸ்ஸு டூ பீஸ்லலாம் வந்திருக்க, அப்படின்னு சொல்லி கேட்பான். ஏன்பா டூ பீஸ்லயா வந்திருக்கா, இவ மேல பாரு கோட் இருக்கு, இது ஒன்றும் டூ பீஸ் கிடையாதுன்னு சொல்லி இந்த ஜாலி சொல்லிட்டு இருப்பான். அங்க இருக்க கூஷின்ற கிளி இவனை பார்த்ததுமே செம்ம டென்ஷன் ஆகுது. சில வருஷத்துக்கு முன்னாடி இவங்க அப்பாவை வந்து வேக்கம் கிளீனருக்குள்ள இழுத்து இவன் கொலை பண்ணியிருக்கான். இவன் தான் அதுன்னு தெரிஞ்சதுமே இந்த கிளிக்கு வந்து ரொம்ப கோவம் வருது. பழி வாங்குறதுக்கும் துடிக்கிற மாதிரி தெரியுது. இது மாதிரி ஒரு சின்ன சின்ன காமெடியெல்லாம் வச்சிருப்பாங்க நடுவுல. இவன் வந்து எங்க அப்பா எங்கன்னு கேட்டு அப்பா இறந்துட்டாருன்னு சொன்னதும் ரொம்ப கத்துறான், அழுவுறான். சரி எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, ஏற்கனவே ஜாலின்னு ரெண்டு பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியும் இந்த தேவ் சொல்லுவான். யார் இவனுங்க ஜாலியா, காமெடி பண்ணாதீங்க, ஜாலியோட ஒய்ஃப் வந்து ஃபாரினர்ல, இவளோட ட்ரெஸ்ஸை பாரு, இவளுங்களெல்லாம் பார்த்தா ஃபாரினர் மாதிரி இருக்கான்னு சொல்லி அப்படின்னு கேட்டு இவங்க கத்த ஆரம்பிப்பாங்க. இவங்க மூணு பேரும் பயங்கரமா சண்டை போட்டுப்பாங்க. அப்ப தேவ் வந்து கத்தி கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப வந்து டாக்டரை கூப்பிட்டு இவனுங்க மூணு பேருக்கும் டிஎன்ஏ டெஸ்ட் எடு, நாளைக்கு காலையில பத்து மணிக்கு அந்த ரிப்போர்ட் என் கையில வரணும், இவனுங்கள யார் உண்மையான ஜாலின்னு பார்த்தெல்லாம் நம்பலும், அது வரைக்கும் நீங்க பார்ட்டியில ஜாயின் பண்ணிக்கோங்க, என்ஜாய் பண்ணுங்கன்னு சொல்லிட்டுன்னு இந்த தேவ் கிளம்பிடுறான். இவங்க நல்லா பார்ட்டியையும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இந்த கப்பல்ல குக்கா இருக்கிறவன் வந்து ஏதோ ஒரு ட்ரிங்கை கலந்து கொடுத்துட்றான். அதை குடிச்சிட்டு இவங்களுக்குலாம் இன்னும் கொஞ்சம் கேர் ஆகுது. ஏற்கனவே வந்து சரக்கும் போட்டிருக்காங்க, இதுல இது வேற குடிச்சிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல வந்து இந்த டாக்டரை யாரோ துரத்தி துரத்தி கொலை பண்றதை காமிக்கிறாங்க. இதுதான் படம் ஸ்டார்டிங்லயும் வந்திருக்கும். விடிஞ்சதும் வந்து இந்த ஜாலி நம்பர் த்ரீயை தான் காமிக்கிறாங்க. இவன் வெறும் டவுசர் தான் போட்டுட்டு இருக்கான், எதையோ மாட்டிட்டு வேற இருக்கான். அதுக்கப்புறம் போய் அவனோட ஒய்ஃபை எழுப்பலான்னு பார்த்தா இங்க இருக்கிறது வந்து அவன் ஒய்ஃப் கிடையாது, ஜாலி நம்பர் டூவோட ஒய்ஃப். நீ தான் என்னோட உடம்புல எல்லாம் இதெல்லாம் பண்ணியா அப்படின்னு சொல்லி திட்டுறான். அதுக்கப்புறம் உன்னோட டவுசருக்குள்ள என்ன இப்படி கேவலமா இருக்கே அப்படின்னு கேட்டதும், ஓ என்னோட டவுசருக்குள்ள என்ன துப்பாக்கி இருக்கேன்னு எடுத்து காட்டுறப்ப துப்பாக்கியை வச்செல்லாம் எதுவும் என்ன பண்ணிடாத, நீ வேணா என்ன இன்னொரு டைம் கூட யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லி இவ கேப்பா. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, ஃபர்ஸ்ட் நீ உன் ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லி கத்துவான். இவ ரூமுக்கு போவாம திரும்ப இவன் இருக்கிற இடத்துக்கே வருவான். நீ எதுக்கு என் பின்னாடியே சுத்திட்டு இருக்க, உன் ரூமுக்கு போ அப்படின்னு சொல்லுவான். அங்க வந்து ஒரு மாதிரி சவுண்டு கேக்குது என்னென்னவோ அப்படின்னு சொல்லுவான். அங்க என்ன சவுண்டு கேக்குது, உன் புருஷன் தானே இருக்கான்னு சொல்லி போய் பார்த்தா அவன் வந்து வேற யாரு கூடயோ இருப்பான். அது யாருன்னு பார்த்தா ஜாலி நம்பர் ஒன்னோட ஒய்ஃபு. இதெல்லாம் அநியாயமா இருக்கேன்னு சொல்லிட்டுன்னு இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கவுங்க பேரை மாத்திட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டுன்னு சரி இவங்கெல்லாம் இருக்காங்க, என் ஒய்ஃப் காஞ்சி எங்க இருக்கான்னு சொல்லிட்டுன்னு இந்த ஜாலி நம்பர் த்ரீ வந்து அவனோட ஒய்ஃப் காஞ்சியை தேடி போறான். பார்த்தா அங்க ஜாலி நம்பர் ஒன்னு தான் இருக்கான். அவன் கூட தான் இந்த காஞ்சி இருக்கான்னு போய் பார்த்தா அவன் குக்கோட தூங்கிட்டு இருப்பான். உன் முதுகுல என்னடா டயர் மார்க்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி இவங்க கேட்பாங்க. அதுக்கப்புறம் நீ என்னடா இவ்வளோ சீப்பா இவன் கூட பத்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி இவனோட ஒய்ஃப் வந்து கத்த ஆரம்பிப்பா. நான் எதுவும் பண்ணல, எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அப்ப இந்த குக் சொல்லுவான், நான் தான் உங்களுக்கு எல்லாம் ட்ரிங்க்ல வந்து கலந்து கொடுத்தேன், அதனால தான் உங்களுக்கு மெமரி லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லுவான். அப்புறம் அவன் அந்த இடத்துல இருந்தும் ஓடிடுவான். இவங்கெல்லாம் வந்து காஞ்சியை தேடணும்னு சொல்லி போய் பார்ப்பாங்க.
காஞ்சியை தேடுறதுல வந்து ஜாலி த்ரீயை விட ஜாலி ஒன்னுக்கு தான் ரொம்ப ஆர்வமா இருப்பான். ஏன்டா என்னோட ஒய்ஃபுடா காஞ்சி, நீ எதுக்குடா இவ்வளோ ஆர்வம் காமிக்கிற அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருப்பான். சரி ஃபோன் எடுத்து காஞ்சி நம்பர் கால் பண்ணுன்னு இவன் சொல்லிட்டு இருப்பான் ஃபோன் நம்பரை. அப்போ வந்து பாதி நம்பர் இவன் சொல்லுவான். உனக்கு எப்படா என் ஒய்ஃபு நம்பர் தெரியும், எதுக்குடா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி இவனை கேட்டுட்டு இருக்கப்ப ஃபோன் வந்து ரிங் அடிக்கும். பார்த்தா இந்த ஜாலி நம்பர் ஒன்னோட பாக்கெட்ல ஒரு ஃபோன் இருக்கும். அதுல தேவ் தான் கால் பண்ணுவான். டாக்டர் ரிப்போர்ட்லாம் ரெடி ஆயிடுச்சான்னு சொல்லி கேட்டுட்டு அவன் ஃபோனை வச்சிடுவான். இவங்க போய் காஞ்சியை தேடிட்டு இருப்பாங்க. இவனை விட அந்த ஜாலி நம்பர் ஒன்னு தான் பயங்கரமா தேடுவான். காஞ்சி காஞ்சின்னு சொல்லிட்டுன்னு உனக்கு என்னடா பிரச்சனை, என் ஒய்ஃபை தானடா நான் தேடுறேன் அப்படின்னு இவன் கேட்பான். அந்த காஞ்சியோட ஃபோன் மட்டும் கிடைக்கும். ஆனா அதுல ஒரு விரல் இருக்கும். என்ன விரல்லாம் இருக்கேன்னு சொல்லிட்டுன்னு அவங்க தேடிட்டே ஓடுவாங்க. இப்படி ஓடிட்டு இருக்கப்ப ஒரு கிச்சனுக்குள்ள நுழைஞ்சிடுவாங்க. அந்த கிச்சனுக்குள்ள இருக்க வேக்கம் கிளீனரோட பாட்டம்ல பேரட்டோட ரக்கிங்க தான் இருக்கும். என்ன இது இருக்கேன்னு சொல்லிட்டுன்னு இவங்க பார்த்துட்டு இருக்கப்ப இவங்களுக்கு ஞாபகம் வரும். பிளாஷ்பேக்ல செக்யூரிட்டி வந்து என்னடா சமையல் செஞ்சு வச்சிருக்க, நல்லா இல்லைன்னு அவன் துப்பாக்கி காமிச்சு மிரட்டிட்டு இருப்பான். இவன் கத்தியை வச்சு சண்டை போட்டுட்டு இருப்பான். நீங்க எதுக்குடா இப்படி சண்டை போடுறீங்கன்னு இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு விடுறப்ப இந்த கூஷின்ற பேரட் வந்து இந்த ஜாலியை பார்த்ததுமே நீ தானடா என்னை கொன்ன, சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டுன்னு அவனை சாவடிக்கிறதுக்கு வரும். பார்த்தா இவனோட வாய்க்குள்ள வந்து அது போய் மாட்டிக்கும். ஒரு வழியா இவனுங்க அந்த பேரட் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கே வந்து போதும் போதும்னு ஆயிடும் இவனுங்களுக்கு. இதுக்கு நடுவுல இந்த குக்கும் செக்யூரிட்டியும் அடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த செக்யூரிட்டியை ஃப்ரிட்ஜில் போட்டு மூடிடுவாங்க. பேரட்டையும் ஒரு வழியா அடிச்சும் சாவடிச்சிடுவாங்க. அப்புறம் இது செத்துச்சுன்னு பார்த்தா செத்தும் இருக்காது. இவன் வந்து வேக்கம் கிளீனர் எடுத்து அந்த பேரட் மேல வச்சு அதை உள்ள இழுக்க பார்ப்பான். அப்படிலாம் பண்ணாதடா, அது செத்து போயிடும், அது செத்தா நம்மளுக்கு தான் பாவம், ஏற்கனவே நான் இப்படி மாதிரி பண்ணியிருக்கேன்னு இவன் சொல்லி கையில வாங்குவான். அந்த டைம்ல வந்து இந்த வேக்கம் கிளீனர் ஆன் ஆகி அதுக்குள்ள போய் திரும்பவும் இந்த பேரட் செத்துரும், உனக்கு தாண்டா பாவம் சேரும்னு சொல்லிட்டுன்னு இவன் போயிடுவான். இவங்க இங்க நின்று யோசிச்சுட்டு இருக்கப்ப இதுதான் வந்து பிளாஷ்பேக்ல நடந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஞாபகம் வந்துரும். ஐயோ அந்த செக்யூரிட்டியை ஃப்ரிட்ஜில் போட்டோமே, அதை முதல்ல திறந்து விடுவோம்னு சொல்லி இவங்க திறந்து விட்டா ஃப்ரீஸ் ஆகி வந்து நிப்பாரு வெளியில. இந்த டைம்ல வந்து இவன் காஞ்சியோட ஹேண்ட்பேக் மட்டும் கச்சிருக்குன்னு சொல்லி அந்த ஹேண்ட்பேக் எல்லாம் ஓபன் பண்ணி பாக்குறப்ப அதுல ஒரு கீ கூட இருக்கும். இந்த கீயை பார்த்ததுமே இவனுக்கு வந்து ஒரு ஞாபகம் வரும். இவன் ஜாலி நம்பர் டூ, இவனுங்க பேரு அப்படின்னு சொல்லி தான் இங்க வந்திருக்கானுங்க. இவன் வந்து உடனே சொல்லுவான், எனக்கு இப்ப ஞாபகம் வந்துச்சு, அந்த பைக்ல வந்து நானு காஞ்சியை கூப்பிட்டுட்டு போனேன், அதனால தான் இவனோட முதுகுல அந்த பைக் டயர் மார்க் கூட இருக்கும், இவன் தான் பைக்ல இவன் முதுகு மேல ஏறி இருக்கான். சரி இந்த டயர் மார்க் இருக்கு, அதை வச்சு நம்ம போய் பார்க்கலாம் காஞ்சி எங்க இருக்கான்னு சொல்லின்னு தேடி போனா காஞ்சி ஒரு செவுத்துக்குள்ள மாட்டின்னு இருப்பா. நீ என்ன இங்க மாட்டின்னு இருக்க, முதல்ல வெளியில வா அப்படின்னு சொல்லி உங்க வெளியில கூப்பிட்டுட்டு போவாங்க. உடனே இந்த தேவ், பேடி, மாயாலாம் இங்க வந்துட்டு நீங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க அப்படின்னு இவங்க விசாரிச்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் டாக்டரோட ஃபோன் வந்து இந்த ஜாலி நம்பர் ஒன் கிட்ட இருக்கும். டாக்டரோட ஃபோன் உங்ககிட்ட எப்படிடா வந்துச்சு, அவர் எங்க அப்படின்னு இவங்க கேட்டுட்டு இருப்பாங்க.
ஏன்னா அதுல அவரோட விரல் கூட இருக்கும். இப்படி பேசிட்டு இருக்கப்ப அந்த டாக்டர் மேல இருந்து கீழே விழுவாரு. இவரை கொன்னே கொன்னுட்டீங்களாடா அப்படின்னு சொல்லி இவனுங்க கத்துவாங்க. அந்த விரலும் இவரோடதா தான் இருக்கும். தேவ் வந்து ஃபர்ஸ்ட் இவனுங்களை புடிச்சு ஜெயில போடு அப்படின்னு பயங்கரமா கத்துவாரு. இது கப்பலா வேற என்னடா ஜெயிலாம் உள்ள வச்சிருக்கீங்களேன்னு சொல்லி இவனுங்க கேட்பாங்க. இந்த ஜெயில எல்லாமே இருக்கு, நீங்க உள்ள போங்கன்னு சொல்லி இந்த கேப்டனும் செக்யூரிட்டியும் உங்களை உள்ள தள்ளிடுவாங்க. அதுக்கப்புறம் காஞ்சிக்கிட்டையும் இந்த ஜாலி நம்பர் ஒன் கிட்டயும் இவன் வந்து பயங்கரமா கத்த ஆரம்பிப்பான். என்னடா உங்க பிரச்சனை, யாரா நீங்க, நீங்க ஏற்கனவே லவ்வர்ஸா, ஏ காஞ்சி நீ என்னை ஏமாத்துறியா சொல்றி அப்படின்னு கத்திட்டு இருக்கும்போது, ஆமா எனக்கு இவனை தெரியும், நானும் இவனும் தான் லவ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவா. ஆக்சுவலா இவளோட பிளான் தான். இவ வந்து இந்த ஜாலி நம்பர் ஒன் மட்டும் இல்ல, இந்த ஜாலி நம்பர் டூ கூடயும் இருந்திருக்கா. எல்லாருக்கும் வந்து உன்னோட இடுப்பு கீழே வந்து சூடு வச்சுக்கோ, நீ ஜாலியா ஆக்ட் பண்ணினா உனக்கு வந்து நிறைய பணம் கிடைக்கும்னு சொல்லி மூணு பேர்கிட்டயும் சொல்லியிருக்கா. ஏன்னா மூணு பேருமே இவளோட பாய் ஃப்ரெண்டா இருந்திருக்காங்க. அப்ப நம்ம மூணு பேருமே ஜாலி இல்ல, அது நம்மளுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிட்டு இருப்பாங்க. இதை கேட்டுட்டு இருக்க இவங்க ரெண்டு பேர் ஒய்ஃபும் தான் பயங்கரமா டென்ஷன் ஆவாங்க, எங்களை எதுக்கு ஏமாத்துனீங்கன்னு சொல்லின்னு. அப்படியே இதை கட் பண்ணிட்டு இந்த சைடு ரெண்டு போலீஸ்காரரை காமிக்கிறாங்க. இவங்க வந்து கொள்ளையடிக்கிறவங்களை பிடிக்கிறதுக்கு போயிட்டு இருப்பாங்க. இவங்க பேர் வந்து பாபா பீடு. இவங்க இப்படி ஃபாஸ்டா பிடிக்க போறப்ப நடுவுல ஒரு குழந்தை வந்துரும். அதனால இவங்க காரும் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அந்த கொள்ளையடிக்கிறவனுங்களும் தப்பிச்சிடுவாங்க. உங்களால ஒரு கொள்ளைக்காரனுங்களை கூட பிடிக்க முடியாதான்னு சொல்லி இவங்களை வந்து தகுடுன்ற சீனியர் ஆஃபீஸர் சஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பாரு. எங்க சஸ்பென்ஷனுக்கு யார் காரணம்னு கேக்குறப்ப தகுடுன்றவருன்னு தான் சொல்லுவாங்க. இவனுங்க ரெண்டு பேருமே அவர் மேல பயங்கர வெறியில இருப்பாங்க. இந்த டைம்ல வந்து பீடுன்றவருக்கு வந்து கால் வரும். அவங்க எக்ஸ் ஒய்ஃப் தான் ஃபோன் பண்ணுவாங்க. இந்த கப்பல்ல வந்து ஒரு கொலை நடந்துச்சு, ரஞ்சித் சாரை சாவடிச்சிட்டாங்க, இன்வெஸ்டிகேஷனுக்கு நீங்க வரீங்களா, உங்களை மாதிரி யாரும் நல்லா இன்வெஸ்டிகேட் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கப்ப நீ கூப்பிட்டா நான் வருவேனா, உனக்கு எனக்கு எல்லாம் முடிஞ்சிச்சு, நான் உனக்கு டிவோர்ஸை குத்துட்டேன்னு சொல்லிட்டு இருப்பான். கடுப்பாக்கி போனும் வச்சிருவான். அப்ப இந்த பாபா வந்து இவனை தனியா கூப்பிட்டுட்டு போய் வாடா நம்ம போலாம், நம்ம சஸ்பெண்ட் ஆனது யாருக்கும் தெரியாது, மரியாதையா வந்துரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போவான். இவங்களும் அந்த கப்பலுக்கு போலான்னு புறப்படுவாங்க. இந்த சைடு இந்த ஜெயிலுக்குள்ள இருந்து இவங்க தப்பிக்கிறதுக்கு கீ எடுப்பாங்க. ஒரு வழியா அந்த கீயும் எடுத்து ஓபன் பண்ணி இவங்க அங்க இருந்து கிளம்பிடுவாங்க. இந்த மூணு பொண்ணுங்க டிஎன்ஏ டெஸ்ட் இருக்கிற இடத்துக்கு போயிடுவாங்க. அந்த ஆதாரத்தை அழிக்கிறதுக்கு இவனுங்க மூணு பேரும் ரஞ்சித் சார் டெட் பாடி இருக்க இடத்துக்கு போயிடுவாங்க. அது ஒரு கார்பெட்ல சுத்தி போயிட்டு இருப்பாங்க. அப்ப இந்த செக்யூரிட்டி நடுவுல வந்து மிரட்டுவான், எங்கடா போறீங்கன்னு. இல்ல ரூம் கிளினிக் தான் போறோம், ஜெயில தானேடா உங்களை போட்டு வச்சிருந்தா அப்படின்னு கேட்பாரு. இல்ல எங்களை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னதும் சரி பத்திரமா எடுத்துட்டு போங்க, ஒழுங்கா கிளீன் பண்ணுங்கடான்னு சொல்லியும் சொல்லுவாங்க. இந்த மூணு பொண்ணுங்களும் மேல இருக்க வென்டிலேஷன் வழியா போயிட்டு இருப்பாங்க அந்த டாக்டரோட லேபுக்கு. இந்த சைடு இவனுங்க மூணு பேரையும் லூசி பாத்துருவா. ஐயோ இவ வேற பாத்துட்டாலே மறைக்கிறப்ப இந்த லூசி வந்து லிஃப்ட்ல இருப்பா, வெளியில வந்துருவா. அவ ட்ரெஸ்ஸையும் பிடிச்சி அந்த லிஃப்ட் தூக்கிடும். அதனால இவனால இவங்க கிட்ட வரவும் முடியாது. இவனுங்க வந்து ஒரு இடத்துல இந்த ரஞ்சித் சாரை உட்கார வச்சிட்டு இருப்பாங்க. அங்க நிறைய பொண்ணுங்கெல்லாம் வரும். எல்லாருமே வந்து ரஞ்சித் சார் இங்க தான் இருக்கீங்களா, ஹாப்பி பர்த்டேன்னு விஷ் பண்ணிட்டு கிட்ட வந்து கொஞ்சம் எல்லாம் பேசுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆள் இங்க இருந்தா பிரச்சனைடா, நம்ம இங்க இருந்து எடுத்துட்டு போகணும்னு சொல்லி இவனுங்களும் பேசிட்டு இருப்பாங்க. இங்க இருக்க இவனுங்களோட லேப் டெஸ்ட் எல்லாம் இவங்க வந்து அழிச்சிடுவாங்க, எந்த ஆதாரமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி. இந்த இடத்துக்கு வந்து பெடி வருவான். அந்த இறந்து கடந்த டாக்டரோட பாடியை எடுத்து பார்த்துட்டு அவன் கை வச்சதெல்லாம் அழிச்சிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவான். இதை வந்து ஒருத்தி வீடியோவும் எடுத்துருவா. இங்க பாருங்க பேடி தான் வந்து கொலைக்காரன், அவன் தான் கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லி இவங்க பேசிட்டு இருப்பாங்க. இதை உடனே நம்ம பாய்ஸ் கிட்டயும் சொல்லணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இவனுங்க வந்து இந்த ரஞ்சித் சாரோட பாடியை வச்சு சுத்திட்டு இருப்பானுங்க. இவரை தூக்க முடியாம போறவன் வரவன்லாம் வந்து ரஞ்சித் சாருன்னு நினைச்சு பேசுவாங்க. இவனுங்க கிட்ட இருந்தெல்லாம் தப்பிச்சு வரத்துக்குள்ளே இவங்களுக்கு போதும் போதும்னு ஆயிடும். சரி இந்த சைடு யாரும் இல்ல வாங்கன்னு சொல்லி வருவாங்க. பார்த்தா இது பேடி ரூமா தான் இருக்கும். இவங்களுக்கு வந்து இது பேடி ரூமுன்னு தெரியாது. இங்க அந்த மூணு பொண்ணுங்களும் வந்து பாரு பேடி தான் கொலைக்காரன், நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பா. இவன் தான் கொலை பண்ணிருக்கானான்னு சொல்லி இவங்க பேசிட்டு ரஞ்சித் சார் பாடியை தூக்குறேன்னு சொல்லி பேடி ரூம்ல பேடியோட கபோர்ட்குள்ள பேடியோட பாடியே இருக்கும். அதை இவனுங்க பார்க்காமயே ரஞ்சித் சாருன்னு சொல்லி அவனை கூப்பிட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. இந்த டைம்ல கரெக்டா போலீஸும் வந்துரும். இவனுங்க வந்து நடு ஹால்ல இந்த பேடியை கூப்பிட்டுட்டு வரப்ப எல்லாருமே உங்களை சுத்தி நின்னுடுவாங்க. பார்த்தா பேடி வந்து இறந்துட்டு இருப்பான். இந்த பாபா பீடுன்ற போலீஸ் ரெண்டு பேருமே உங்களை இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. சார் நாங்க எதுவும் பண்ணல, டாக்டர் வந்து கொன்னது அந்த பேடி தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இந்த செக்யூரிட்டி வந்து இவனுங்க புடிச்சிட்டு இருக்கிறதே பேடியோட பாடியை தான் சொல்லிட்டு போயிடுவாங்க. இவங்க இப்படி பேசிட்டே இருக்கும்போது சரி இருங்க உங்களை வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்க வீடியோ எடுக்கிறப்ப அந்த வீடியோல பாப்பாங்க ரஞ்சித் சாரோட பாடி இல்லை, இது பேடியோட பாடின்னு சொல்லி. இவங்க யாரு கொலை பண்ணான்னு சொல்லி நினைச்சாங்களோ அவனையே கொலை பண்ணி வச்சிருக்காங்க, நாங்க பண்ணல இதுன்னு சொல்லி இவனுங்க பயங்கரமா கதறுவாங்க. திரும்ப இவனுங்க மூணு பேரையும் தூக்கி ஜெயிலையும் போட்டுடுவாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தரையா இந்த ரெண்டு போலீஸும் கூப்பிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. ஃபன் பண்ணிட்டு இருப்பாங்க ஆக்சுவலா இவனுங்களை வச்சு. மூணு பேரும் கத்துவானுங்க, கதறுவானுங்க. தனித்தனியா வந்து நான் பண்ணல நான் பண்ணலன்னு சொல்லி அந்த இடத்துல இருந்தும் போயிடுவானுங்க. இந்த டைம்ல இந்த மூணு பொண்ணுங்களும் பேடி ரூம்க்கு வருவாங்க. ரஞ்சித் சார் பாடி எங்க தானே வச்சாங்க, எடுத்துட்டு போலான்னு சொல்லின்னு பார்த்தா அங்க ரஞ்சித் சார் பாடி இருக்காது. கரெக்டா இந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் வந்துருவாங்க. இந்த இடத்துல மாயா வந்து இந்த பாபா கிட்ட பேசிட்டு இருப்பாங்க.
ஏன்னா இவரோட எக்ஸ் ஒய்ஃப் தான் இவங்க. நீங்க தானே பீடு அப்படின்னு சொல்லி இவங்க கிட்டயும் பேசிட்டு இந்த பாபா கிட்ட ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. எதுக்கு நீ இப்படி அசிங்கமா பண்ணிட்டு இருக்க, போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி இவங்க பேசிட்டு இருப்பாங்க. இந்த இடத்துக்கு லூசியும் வந்து இந்த பாபா கிட்ட வந்து கொஞ்சிட்டு இருப்பாங்க. டே எத்தனை பொண்ணுங்க தாண்டா வச்சிட்டு இருக்க, எல்லா இடத்துல இருந்தும் வந்துட்டு இருக்காங்க. ஆமா இந்த கபோர்ட்ல கூட இருக்காங்கன்னு சொல்லி இந்த கபோர்டு ஓபன் பண்ணா இந்த மூணு பொண்ணுங்களும் இருப்பாங்க. ஓ உங்க புருஷன் அங்க பண்ண தப்புக்காக நீங்க வந்திருக்கீங்களா, எவிடன்ஸ் அழிக்கிறதுக்குன்னு சொல்லி கேட்டுட்டு இவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. முதல்ல என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலாம் வாங்கன்னு சொல்லி திரும்ப இந்த மூணு பேர்கிட்ட இந்த ரெண்டு போலீஸும் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. இவனுங்களை அடிச்சு உதச்சி எது கேட்டாலும் இவனுங்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. இதுல இருக்க ஒரு ஜாலி வேற வந்து இவரை ஜூனியர்னு சொன்னதுனால போட்டு பொல பொலன்னு பொழப்பாரு. ஏ பிளானே கெடுத்துட்டடா, அவனுங்கிட்ட இருந்து உண்மையை வாங்கலான்னு பார்த்தா நீ என்னடா இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி இவங்க பேசிட்டு இருப்பாங்க. இந்த சைடு கிச்சனை காமிப்பாங்க. இந்த இடத்துல வந்து இந்த செக்யூரிட்டி வந்து இந்த குக் கூட சண்டை போட்டுட்டு இருப்பான். திரும்ப எதுக்கு நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி இந்த கப்பலோட கேப்டன் வந்து சொல்லுவாரு. அப்புறம் உங்களை வந்து அந்த ரெண்டு போலீஸ்காரங்க கூப்பிட்டாங்க, ஜெயில் கிட்ட எல்லாருமே அங்க வரணுமா, கொலை பண்ணது யாருன்னு அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. எல்லாரும் போய் அங்க அசம்பிள் ஆவாங்க. அப்பதான் இவங்க காமிப்பாங்க இந்த டாக்டரோட விரல் எப்படி வெட்டப்பட்டதுன்னு சொல்லி. இந்த ஜாலி நம்பர் ஒன்னு தான் வெட்டியிருப்பான். ஏன்னா வந்து அவங்க வந்து சண்டை போட்டுட்டு இருக்கப்ப நடுவுல வருவாரு. அப்ப வந்து இவன் தெரியாம வெட்டிட்டு இருப்பான். இவருக்கு வந்து அலர்ஜி ப்ராப்ளம் இருக்கிறதுனால ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி ஒன்று வச்சிட்டு இருப்பாங்க. அதை வந்து என்னோட நெஞ்சில குத்து எனக்கு சரியாயிடும்னு சொல்லி ஜாலி நம்பர் த்ரீ கிட்ட வந்து சொல்லுவாரு. இவனும் வந்து குத்துவான் நெஞ்சில. ஏன்னா இவர் வந்து ஓடி வந்த ஃபோர்ஸ்ல அவருக்கு வந்து மயக்கம் வந்துட்டு இருக்கும். ஆக்சுவலா இவங்க மூணு பேருமே அந்த டாக்டரை கொலை பண்ணல, அந்த டாக்டரை கொலை பண்ணது வந்து இந்த தேவ் தான் அப்படின்னு சொல்லி இந்த தேவை ஜெயிலில் அடைச்சிடுவாங்க. நான் இல்லை நான் இல்லைன்னு இவன் கத்திட்டு இருப்பான். எல்லாரும் போயிடுவாங்க. பட் இந்த ஜாலி நம்பர் த்ரீ மட்டும் பார்த்துட்டே போவான். இவனுக்கு மனசே கேட்காது. சரி நம்ம யார் தான் கொலை பண்ணதுன்னு கண்டுபிடிக்கலான்னு அந்த இடத்துக்கு போய் பார்த்தா இந்த கப்பலுக்குள்ள இருக்கவங்களுக்கெல்லாம் கையில ஒரு பேண்டு கட்டியிருப்பாங்க. அந்த பேண்ட்ல ஒரு டைமண்ட் மாதிரி ஒன்று இருக்கும். அதோட பாதி பீஸ் கீழே விழுந்திருக்கும். யாருது காணாம போயிருக்கோ அவன் தான் கொலை பண்ணவன் சொல்லி இவன் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை கண்டுபிடிக்க போவான். ஆக்சுவலா வந்து அந்த கேப்டனோட பேண்ட்ல வந்து அந்த ஸ்டோன் இருக்காது. அதை பார்த்ததுமே அந்த கேப்டன் ரூம்ல போய் தேடுவான். அப்ப ரத்தம் படிஞ்சு அவனோட ஷர்ட் அவன் கையில கிடைக்கும். அதை வச்சுட்டு இந்த போலீஸ் ஆஃபீஸருங்கிட்ட போய் காமிப்பான். கரெக்டா இந்த கேப்டன் இன்வெஸ்டிகேட் பண்றப்ப கரண்ட் ஃபுல்லா ஆஃப் ஆயிடும். ஐயோ கரண்ட் போயிடுச்சே, இந்த கொலை பண்ணவனை வந்து கண்டுபிடிங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு போனா எல்லாம் இருட்டா இருக்கும். ஒவ்வொருத்தர் அங்கங்க ஓடிட்டு இருப்பாங்க. இந்த டைம்ல கரண்ட்டும் வந்துரும். கரெக்டா இந்த கேப்டனை இந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் புடிச்சிடுவாங்க. இந்த இடத்துக்கு தான் டகுடுன்ற பெரிய சீனியர் ஆபீசர் வருவாரு. இந்த சீனியர் ஆபீசர் தான் இவங்க ரெண்டு பேரையும் சஸ்பெண்ட் பண்ண வரும். பாருங்க நாங்க எவ்வளவு பெரிய காரியம் பண்ணிருக்கோம், இவனை வந்து புடிச்சிட்டோம், இவன் தான் கொலை பண்ணவன் சொல்லிட்டு இருக்கப்ப பார்த்தா இவன் செத்துட்டு இருப்பான். ஐயோ இவன் தான் கொலை பண்ணவன் நினைச்சா இவனும் இறந்துட்டு இருக்கானேன்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா இவன் கொலை பண்ணல, கொலை பண்ணதை பார்த்துருக்கான், இவன் பெரிய விட்னஸ், அதனால தான் இவனை கொலை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி இவர் சொல்லுவாரு. தேவை வந்து ஜெயில இருந்து எடுத்துட்டு இந்த ரெண்டு போலீஸ்காரங்களையும் அந்த ஜெயிலுக்குள்ளேயே அடைச்சிடுவாரு. அதுக்கப்புறம் இவர் ரெண்டு சூட் கேஸ் வந்து எடுத்து வைப்பாரு. ஒரு சூட் கேஸ் ஃபுல்லா பேப்பருக்கும், இன்னொரு சூட் கேஸ்ல வந்து கொலை பண்ணவன் யாருன்ற பேருக்குன்னு சொல்லி சொல்லுவாரு. அந்த சூட் கேஸ்ல இருந்த பேப்பர்ல எல்லாம் இவங்களை பத்தி எல்லாம் எழுதியிருப்பாங்க. எல்லாத்தையும் படிச்சு பார்த்துட்டு இருப்பாங்க இவங்கெல்லாம். அந்த கொலை பண்ணவன் யாருன்ற சூட் கேஸை மட்டும் இவரோட ரூம்க்கு எடுத்துட்டு போயிடுவாரு. மறுநாள் அதை ரிவீல் பண்றேன்னு சொல்லிட்டுன்னு இவர் வந்து தூங்கிட்டு இருக்காருன்னு நினைச்சு அந்த கொலைக்காரன் வந்து அந்த சூட் கேஸை ஓபன் பண்ணி பார்த்தா அதுல தேவ் மூஞ்சி இருக்கும். தேவ் நீ தான் கொலை பண்ணியா, எனக்கு உன் மேல சந்தேகம் இருந்துச்சுதான். இந்த இடத்துல வந்து இந்த ஜாலி நம்பர் த்ரீயும் இருப்பான். நான் கொலை பண்ணல நான் கொலை பண்ணலன்னு இவன் தேவ் கத்திட்டு இருக்கப்ப மாஸ்க் போட்ட இன்னொருத்தன் வந்து இந்த தேவை குத்திட்டு அங்கிருந்து ஓடிடுவான். அந்த மாஸ்க் போட்டவனை இந்த ஜாலி நம்பர் த்ரீ ஓடி போய் துரத்தி பிடிக்கிறதுக்கு போவான். இந்த இடத்துல அந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் வந்துருவாங்க. இந்த கொலைக்காரன் இந்த ஜாலி நம்பர் த்ரீய பார்த்து கரெக்டா சுடுறப்ப நான் தடுக்கிறேன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் வந்து புல்லட் ப்ரூஃப்ல அந்த குண்டை வாங்கிப்பாங்கன்னு பார்த்தா அது இந்த ஜாலி நம்பர் த்ரீ மேலேயே பட்டுரும். இவங்க அதுக்கப்புறம் ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த சைடு இந்த தேவ் வந்து இந்த தகுடுன்ற ஆபீசரை குத்தத்துக்கு போவாரு. எனக்கு தெரியும் நீயும் கொலைக்காரன் தானு, அப்பயே நான் கண்டுபிடிச்சிட்டேன், கில்லர் ஒருத்தன் கிடையாது ரெண்டு பேருன்னு சொல்லி இவர் சொல்லிட்டு இருப்பாரு. இந்த சைடு கில்லரோட மாஸ்கும் கீழே விழுந்துரும். யாரா அதுன்னு பார்த்தா இந்த ஜாலி நம்பர் டூ தான் நீயான்னு சொல்லி இவங்க ஷாக்கா பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த இடத்துக்கு வந்து இந்த ஜாலி நம்பர் ஒன் வந்துருவான். நீ என்னடா பண்ணிட்டு இருக்க இங்க அப்படின்னு சொல்லி இவன் கேட்டுட்டு இருக்கப்ப இவனோட மூஞ்சிலே வந்து அந்த துப்பாக்கியை வச்சு மிரட்டவும் ஆரம்பிச்சிடுவான். அதுக்கப்புறம் தான் பிளாஷ்பேக்ல என்ன நடந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா டிஎன்ஏ ரிப்போர்ட்டை வந்து மாத்துறதுக்கு இந்த தேவ் போயிருப்பான். ஏன்னா உண்மையான வாரிசு இந்த ஜாலி நம்பர் டூன்னு வச்சுட்டா ரெண்டு பேரும் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட்னு ஷேரை பிரிச்சுக்கலாம்னு சொல்லி இவங்களோட திட்டம். அப்புறம் டாக்டரோட டெட் பாடியில இருந்த பெண் தேவுது அதை வந்து இந்த பேடி பார்த்ததுனால அந்த பேடியையும் வந்து இந்த தேவ் சாவடிச்சிட்டான். நானும் தேவ் தான் சேர்ந்து எல்லாத்தையும் பண்ணோம், அந்த கேப்டனை கொலை பண்ணது கூட நான் தான், எங்க ரெண்டு பேருக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் ஷேர் வரும்னு சொல்லி அவன் பேசிட்டு இருக்க அப்பவே இந்த இடத்துக்கு தகுடு வந்துருவாரு இந்த தேவோட. இவங்க கையில இருக்க துப்பாக்கியை பார்த்துட்டு இவங்க எல்லாருமே ஆளுக்கு ஒரு பக்கம் சதறி ஓடுவாங்க. இந்த தேவ் போய் அங்க இருக்க பெரிய ஃபேனை வந்து ஆன் பண்ணி விட்டுருவான்.
ஆக்சுவலாக இது கப்பலில் பாட்டமில் இருக்க இடம். இந்த இடத்துல ஃபுல்லாகவே மிஷின் தான் இருக்கும். இவனுங்க எல்லாமே வந்து அந்த ஃபேன் காற்றுல பறந்துட்டு இருப்பாங்க. இதை பார்க்குறதுக்கே வந்து ஒரு மாதிரி ஃபன்னாக இருக்கும் இந்த சீனு. இந்த டைமில் வந்து காஞ்சி வந்து அவனோட பாய் ஃப்ரெண்டு ஜாலியை வந்து விட்டுடுவா. அவனால் வந்து பிடிக்க முடியாது, கை ஸ்லிப்பாகி விட்டுடுவா. நீ இல்லாமல் என்னால் இங்கே இருக்க முடியாது காஞ்சின்னு சொல்லி அவனும் வந்து கையை விட்டுடுவான். இவன் வரப்ப பார்த்தா இந்த ஜாலி நம்பர் த்ரீ கூட இந்த காஞ்சி கிஸ் அடிச்சுன்னு இருப்பா. நீ என்ன எனக்கு துரோகம் பண்றியா காஞ்சி அப்படின்னு சொல்லி இவன் ஃபேன் கிட்ட போறப்ப கரெக்டா இந்த தகுடு தேவ் கிட்ட சண்டை போட்டு அந்த ஃபேனை ஆஃப் பண்ணிடுவாரு. அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து அந்த தேவ் வந்து ஃபேனை ஆன் பண்ணி விட்டுருவான். இவங்க சண்டை போட்டுக்கிட்டே வந்து தகுடுவும் இந்த தேவும் அந்த ஃபேன் கிட்ட வந்து மாட்டத்துக்கு போவாங்க. கரெக்டா வந்து இவங்க கத்திட்டு இருக்கப்ப யாரோ ஒருத்தர் வந்து ஃபேன் ஆஃப் பண்ணுவாங்க. யார் அதுன்னு பார்த்தா உண்மையான ஜாலி அங்க வந்து நிற்பான். ஜாலி ஒரு மாதிரி ஆன்னு வேற சவுண்டு போடுவான். அந்த சவுண்டு போட்டும் இவன் காமிப்பான். ஆக்சுவலா எனக்கு வந்து இந்த சொத்து எதுவும் தேவையில்ல, நீங்களே எல்லாரும் எடுத்துக்கோங்க, இது வெறும் சிக்ஸ்டி நைன் பில்லியன் பவுண்ட்ஸ் தான், என்கிட்ட வந்து one sixty nine billion pounds இருக்கு, நான் பல மடங்கு பணக்காரனா இருக்கேன், எனக்கு வந்து எதுவும் தேவையில்ல, நீங்க டிப்ஸா இதை வச்சுக்கோங்க, எல்லாரும் ஷேர் பண்ணிக்கோங்கன்னு சொன்னதுமே எல்லாரும் பயங்கரமா சந்தோஷப்படுவாங்க. இந்த ரெண்டு போலீஸ் ஆஃபீஸருக்கும் திரும்ப டியூட்டியில ஜாயின் பண்ண சொல்லிட்டு அவங்களுக்கு மெடலும் குத்துவாங்க. அவங்க அவங்க ஒய்ஃப் கூட வந்து செட்டில் ஆயிடுவாங்க. இந்த ஜாலி ஒன் மட்டும் இந்த காஞ்சியை விட்டே இருக்க மாட்டான், அவ கூடயே வந்து செட்டில் ஆயிடுவான். கடைசியா இந்த தேவியும் இந்த ஜாலி நம்பர் டூவையும் ரொம்ப நாளைக்கு வந்து ஜெயிலில் போட்டுருவாங்க. இது மாதிரி எல்லாருமே செட்டில் ஆயிட்டு இருப்பாங்க. இந்த படத்துக்கு ரெண்டு கிளைமேக்ஸ் இருந்துச்சு. இது வந்து ஹவுஸ்ஃபுல் ஃபைவ் ஏவோட கிளைமேக்ஸ், பின்னு ஒரு கிளைமேக்ஸ் வச்சுருக்காங்க. பியில் வந்து இந்த மாயா தான் எல்லா கொலையும் பண்ணியிருப்பா, தேவ் கிடையாது கொலைக்காரன். மாயாவோட பாய் ஃப்ரெண்டு தான் இந்த பேடியும். பாய் ஃப்ரெண்டுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சின்னு அவனையும் கொலை பண்ணியிருப்பான். இந்த ஜாலி நம்பர் டூ கூட சேர்ந்து இந்த மாயா தான் எல்லா வேலையும் பார்த்துருப்பா. இது மாதிரியும் ஒரு கிளைமேக்ஸ் வச்சுருக்காங்க. மொத்தமாக இந்த படத்துக்கு ரெண்டு கிளைமேக்ஸு. இந்த படம் பார்க்குறதுக்கு காமெடியாக நல்லா ஃபன்னாக இருக்கும். இதே மாதிரி புது புது படத்தோட எக்ஸ்பிளனேஷன் வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. இன்னொரு ஒரு படத்தோட வரேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.